Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன recipe பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீ போடுற நேரத்தில் ஒரு பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். என்ன பக்கோடான்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பல்லாரி வெங்காயத்தை வச்சு பக்கோடா பார்க்க போகிறோம். பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. உதிரி உதிரியாக இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்தது கடல மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு அரை கப் எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை உருவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு அலசு அலசிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கடல மாவு சேர்த்துக்கிறோம். பச்சரிசி மாவு, தேவையான அளவு சால்ட் உப்பு, ஜீரகம் கால் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. இது கூட இப்போ பல்லாரி வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இது நம்ம சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸு நீங்கள் இது செஞ்சிங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கீரையில் உள்ள சத்து கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, நிறைய தண்ணி சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு கெட்டி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
கடைசியாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். பக்கோடா போடுறதுக்கு எண்ணெய் சூடு பண்ணியிருந்தேன் ஆயிலு. அதில் ஒரு குழிக்கரண்டியால் எடுத்து ஒரு கரண்டி எடுத்து இதில் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நமக்கு பக்கோடா கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா கிடைக்கும், கிறிஸ்பியாக கிடைக்கும், சூடாக இருக்கும். பார்த்து நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இனிமேல் தண்ணி சேர்க்கக்கூடாது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பக்கோடா போட ஆரம்பிச்சிடலாம். பார்த்து பொறுமையாக சின்ன சின்ன பீஸாக போடுங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்ததும் பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இந்த பக்கம் வாங்க. பல்லாரி வெங்காயம் முருங்கைக்கீரை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. நான் ஒன்று உங்களுக்கு எடுத்து ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், உள்ளே நல்லா வெந்து சூப்பராக சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.